அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பார்வையில் உடை என்கிற தொடர் உரையில் ஆடைகளை தரையில் இழுபடும் வகையில் அணிவது குறித்து மக்கள் மத்தியில் பல தவறான புரிதல்கள் இருக்கிறது. அதாவது கரண்டைக்கு கீழே இறங்குற அளவுக்கு ஆடை அணிந்தால் அது பற்றி மார்க்கம் என்ன சொல்கிறது என்ற விஷயத்தில் அறிஞர்கள் வந்து பலவிதமான முரண்பட்ட கருத்துக்களை மக்கள்கிட்ட வைக்கிறாங்க. அது குறித்து மார்க்கம் சொல்வது என்ன என்றால், அது பற்றி சில ஹதீஸ்களை பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லா யன்துருல்லாஹு இலா மன் ஜர்ர சௌபஹு ஹுயலா. தனது ஆடையை இழுபடும்படி, இழுபடுறதுன்னா தரையில் படும்படி இழுத்து செல்பவனை அல்லாஹ் வந்து மறுமையில் பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லிவிட்டு அதோட ஒரு கண்டிஷனையும் சேர்த்து சொல்கிறாங்க. ஹுயலா, பெருமைக்காக வேண்டி. சும்மா தரையில் ஈடுபடுற மாதிரி ஆடை அணிந்தால் அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்று சொல்லாமல், யார் வந்து பெருமையை, ஹுயலான பெருமை, பெருமைக்காக இதை செய்கிறாரோ அவரை அல்லாஹ் பார்க்க மாட்டான். பார்க்க மாட்டான்டா கருணை செய்ய மாட்டான் என்கிற அர்த்தம். இது புகாரில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணாவது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸில் இருக்கிறது, மா அஸ்ஃபல மினல் கபைனி, இந்த கரண்டைக்கு கீழே இறங்கக்கூடிய பகுதிகளெல்லாம் மினல் இசாரி, கீழே ஆடையில், வேஷ்டியில், லுங்கியில் கரண்டைக்கு கீழே இறங்கக்கூடிய ஆடைகள்லாம் ஃபஃபின்னாரி, அது நரகத்திற்கு உரியது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாகவும் ஒரு ஹதீஸ் புகாரில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழாவது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ இதே மாதிரி வந்து இந்த பெருமைக்காக அணியக்கூடாது என்கிற கருத்தில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு, ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு ஆகிய ஹதீஸுகள்லையும் இருக்கிறது. அப்போ அந்த ஆடையை தரையில் இழுபடும்படி அணிகிறதை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது பெருமைக்காகன்னு சேர்த்து சேர்த்து சொல்கிறாங்க. சும்மா ஆடை தரையில் இழுபடும்படி நடப்பவன் அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்று சொல்லாமல், யார் வந்து பெருமைக்காக இதை செய்கிறானோ அவனை அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்று தான் எல்லா ஹதீஸுகளையும் இந்த பெருமைக்காகன்னு சேர்க்காம வரவே இல்லை. பெருமைக்காகங்கிற வார்த்தையை சேர்த்து சேர்த்து வந்திருக்கிறது. அப்போ இந்த விஷயத்தில் ஒரு இஸ்லாத்தினுடைய ஒரு அடிப்படையை நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து ஒரு காரணத்தை சொல்லாமல் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அறவே செய்யக்கூடாது.
ஒரு காரணத்தை சொல்லி இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அந்த காரணம் இருந்தால் தான் செய்யக்கூடாது. அந்த காரணம் இல்லைன்னா அது பிரச்சனை இல்லை. இது வந்து பொதுவாக இஸ்லாமிய சட்ட விதியில் உள்ளது. எந்த ஒரு விஷயத்தையும் இப்படி தான் வழங்கிக் கொள்ளணும். ஒரு காரணத்திற்காக ஒன்றை செய்தார்கள் என்று சொன்னால் அந்த காரணம் இல்லாட்டி அது வந்து சட்டம் ஆகாது. இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இரவில் படுக்கைக்கு செல்லும் பொழுது விளக்குகளை எல்லாம் அணைத்து விடுங்கள். இருட்டில் படுக்க சொல்கிறாங்க. இரவுல நீங்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது வீடுகளில் உள்ள விளக்குகளை அணைத்து விடுங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த வீடுகளை அணை அணைத்து விடுங்கள் என்றும் மட்டும் சில ஹதீஸ் இருக்கிறது. வேறு சில ஹதீஸுகளில் இதுக்கு காரணமும் சேர்த்து சொல்லப்படுது. விளக்குகளை அணைத்து அணைத்து விடுங்கள்னு மட்டும் சொல்லாமல், ஏனென்று சொன்னால் இரவு நேரத்தில் எலிகள் அந்த திரியை இழுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டை கொளுத்தி விட்டுரும். விளக்கை அணைக்காமல் படுத்தீங்க என்று சொன்னால் எலி வந்து அந்த திரியை, திரியில் தான் அந்த காலத்தில் விளக்கு வச்சுருப்பாங்க. விளக்கு விளக்குன்னு சொன்னாலேயே நம்ம காலத்தில் உள்ள இந்த மின்சாரத்தை எல்லாம் அந்த கற்பனை பண்ணக்கூடாது. விளக்கு என்று சொன்னால் ஒரு சின்ன ஒரு கப்பில் என்ன செய்வாங்க, மண் சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அதனுடைய ஓரத்தில் ஒரு திரியை போட்டு கொளுத்தி வச்சுருவாங்க. அந்த திரி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் அந்த காலத்துடைய விளக்கு என்பது. அந்த விளக்குல என்னடா மண்ணெண்ணெயை ஊற்றி எரிஞ்சால் கூட எலி வந்து அந்த வாடைக்கு வராது. மண்ணெண்ணெய்லாம் இப்போ கிடையாது. அங்கே எண்ணெய்னா என்னென்னா ஆலிவ் ஆயிலு அல்லது நம்ம இப்போ விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய்னு அந்த எண்ணெய்க்கு பேர் வச்சுருக்கிறாங்க. விளக்கு எரிப்பதற்காகவே ஒரு எண்ணெயை பயன்படுத்தினாங்க. அந்த எண்ணெய்க்கு கொஞ்சம் திக்காக இருக்கும், கொஞ்சம் அதிக நேரத்துக்கு அது தாக்கு பிடிக்கும். அதனால் அந்த எண்ணெயை தான் விளக்குக்கு பயன்படுத்துவாங்க. அதனால் அதுக்கு பேர் விளக்கெண்ணெய்னு பேர். அப்போ அந்த விளக்கெண்ணெய் மாதிரியான ஒரு எண்ணெயை ஊற்றி கொளுத்தும் பொழுது அந்த வாடைக்கும் அந்த ருசிக்கும் எலி ஒடியாரும். இந்த மண்ணெண்ணெயில் வச்சா வராது. அந்த காலத்தில் அந்த விளக்கெண்ணெய்க்கும் அந்த கடலெண்ணெய், ஆலிவ் எண்ணெய், அந்த எண்ணெயில் போடும்பொழுது தீ திரி எரிஞ்சிக்கிட்டு இருக்குமா, அந்த நெருப்பை பார்க்காம என்ன செய்ய முடியும்னா அந்த ருசிக்காக வேண்டி அதை நாக்கு வச்சு அந்த துணியை திரியோடு இழுத்துட்டு போயிடும். திரியோடு இழுத்துட்டு போனால் திரியில் நெருப்பு இருக்கும். அது போகிற இடத்துல எல்லாம் இப்போ அந்த இடத்துல கொண்டு போய் போட்டுச்சுன்னு வைங்க, எல்லாம் குடிசை, இதுக்கெல்லாம் கூரையில் தான் எல்லோரும் வாழ்ந்தார்கள். அந்த மாதிரி ஒரு இடத்துல போட்டுச்சுன்னு சொன்னால் வீடு எரிஞ்சு, அப்படி எரிஞ்சும் போச்சு. இதை கூட ரசூலுல்லாஹ் எப்போ சொன்னாங்கன்னு கேட்டால், மதீனாவில் இரவில் வந்து இந்த மாதிரி ஒரு வீடு எரிந்து விட்டது, அதை காரணத்தை கண்டறிந்த போது எலி வந்து இந்த திரியை இழுத்து கொண்டு போய் அந்த வீட்டை கொளுத்திருச்சு என்று கண்டறிந்த பிறகு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அந்த தடையை போடுறாங்க. அப்போ இரவுல நீங்கள் விளக்கு அணைத்து விடுங்கள் என்று மட்டும் சொன்னால் எந்த விளக்கும் போடக்கூடாது. இரவுல விளக்கு அணைத்து விடுங்கள்ன்றது மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, ஒரு டியூப் லைட் போடக்கூடாது, ஒரு வெடி லைட்டு போடக்கூடாது, மின்சார விளக்கு எந்த வகையான விள வெளிச்சமுமே இருக்கக்கூடாது என்று தான் அதை புரிந்து கொள்ளணும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு வந்து அந்த விளக்கை வேணான்னு சொன்னாங்க? வெளிச்சம் இருக்கக்கூடாங்கிறதுக்கு சொன்னாங்களா அல்லது வேறு காரணத்துக்கு சொன்னாங்களா? எதற்கு சொன்னார்கள்? அந்த தீயினால் விபத்து ஏற்படக்கூடாது என்பதற்கு சொன்னார்கள். ஏன்னா எலி வந்து இழுத்து கொண்டு போய் கொளுத்தி விட்டுரும். அப்போ இந்த விளக்குகளை எலி இழுத்துட்டு போகுமா?
நீங்கள் டீப் லைட்டை போட்டு தூங்கிட்டீங்க, டீப் லைட்டை வந்து எலி என்ன செய்யும்? அது ஒன்றும் செய்யாது. அப்போ எலி இழுத்துக்கிட்டு போய் தீ வைத்து விடும் என்கிற ஒரு காரணத்தை சொன்னதுனால நம்ம அந்த காரணத்தை உள்ள விளக்கை மட்டும்தான் தவிர்க்கணும், எல்லா விளக்கையும் தவிர்க்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி வந்து நீங்கள் எண்ணெயை ஊற்றி எரி எரிக்கக்கூடிய ஒரு விளக்குகளாக இருந்துச்சின்னு சொன்னால் அதை நீங்கள் பயன்படுத்த இரவில் அவன் அணைச்சிருங்க, தூங்குற நேரத்தில் உங்களுக்கு கண்காணிக்க இயலாது, எலியினால் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு போயிரும்னு சொல்கிறாங்க. அப்போ இது இது வந்து பல சட்டங்களுக்கு இது அளவுகோலை வைக்கிறாங்க. மார்க்க அறிஞர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை ஒரு காரணம் சொல்லி மார்க்கம் தடுக்கிறதோ அந்த காரணத்தோடு நிறுத்திக்கிறணும். இல்லாட்டி காரணம் சொல்லாமல் தடுத்திருப்பாங்க. வெளிச்சமே கூடாதுன்னு சொன்னால் விளக்கு அணையுங்கள்னு மட்டும் சொல்லியிருப்பாங்க. அப்போ காரணத்தை சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அப்போ அந்த கா ஒவ்வொரு விளக்குலையும் இந்த பார்க்கணும், இந்த காரணம் இருக்குதான்னு. இந்த காரணம் இருந்தால் அதை வந்து நம்ம தவிர்த்திடணும். இந்த காரணம் இல்லை என்று சொன்னால் விளக்கு போட்டுக்கிறலாம். அப்போ இருட்டில் இருப்பதற்கு இதை சொன்னது நல்லா விளங்குது. நீங்கள் விளக்கு அணைத்து விடுங்கள் என்று சொல்வது வந்து இருட்டில் படுத்துக்கிறங்க, வெளிச்சம் கூடாது அப்படிங்கிறதுக்கு சொன்னது கிடையாது. இருட்டில் வெ வெளிச்சம் போட்டுவிட்டு நம்ம தூங்கலாம், விடி லைட்டு போடலாம், எந்த விளக்கு வேண்டாலும் என்ன செய்யலாம், போட்டுக்கொண்டு தூங்கலாம். அது என்ன இருக்கக்கூடாது, நெருப்பு பிடித்து விடக்கூடிய ஒரு அம்சம் இருக்கும் என்று சொன்னால் அதை நீங்கள் தவிர்த்துக்கிறங்க. நம்ம சேஃப்டிக்கு சொன்ன விஷயமே தவிர வெளிச்சத்துக்கு சொன்னது இல்லை. நம்ம வீடுகளை பாதுகாத்து கொள்றதுக்காக சொன்ன ஒரு அறிவுரை என்று விளங்கி கொள்கிறோம். அந்த மாதிரி இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி மார்க்கத்தில் நிறைய விஷயங்கள் வந்து ஒரு காரணத்தை சொல்லி இப்படி செய்யாதீங்க என்று சொன்னால் அந்த காரணம் இல்லாட்டி செய்யலான்னு அர்த்தம். இந்த பாதியை மட்டும் வச்சு என்ன செய்யக்கூடாது, விளக்கை போடக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது புரிதல் கிடையாது, அது சிந்திக்கிற முறை கிடையாது, அது ஆய்வு செய்கிற ஒரு முறையும் கிடையாது. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் தரையில் இழுபடும்படி ஆடை அணியாதீர்கள்னு மட்டும் சொல்லாமல் அதை சொல்லும் போதெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் பெருமைக்காக யார் இதை செய்கிறானோ அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த செய்தியை சொல்லும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாங்கன்னா இதை சொல்லும்போது இந்த சபையில் இருக்கிறாங்க. யார் வந்து பெருமைக்காக வேண்டி இந்த ஆடையை இழு இழுபடும்படி அணிந்து செல்கிறாரோ, இரக்கமாக அணிகிறது, ஆடையை வந்து ரொம்ப இரக்கமாக கீழே தரையில் படுற மாதிரி மண்ணில் உரசிக்கிட்டு போகிற மாதிரி யார் வந்து அந்த அணுகிறாரோ அவர் வந்து நரகத்துக்கு போவார் என்றும் அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்றும் இப்படியான கண்டிஷனை ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது அபூபக்கர் அவங்க அங்கே இருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அந்த சபையில் இருக்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ்ட்ட எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, நான் வந்து எப்படி ஆடை உடுத்தினாலும் எனக்கு கீழே இறங்கிறத, தரையில் தான் இழுபடுற மாதிரி என்ன செய்யுது, என்னுடைய அமைப்பு அப்படித்தானே இருக்கிறது, அப்போ எனக்குமா அது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ரசூலுல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டாங்க பெருமைக்காகண்டு. இருந்தாலும் இவருக்கு ஒரு டவுட்டு வருது, இப்போ நம்ம ஆடை அணியிறோமே, நம்ம அணியிற ஆடையெல்லாம் தரையில் தானே இறங்குது, என்னடா அவர் இடுப்பு சிறுத்த ஆள். அபூபக்கர் அவர்களுக்கு வந்து இடுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும். இடுப்பு சிறுத்த ஆள்களுக்கு வந்து நீங்கள் ஆடை அணிஞ்சிங்கன்னா கீழே இறங்கிற அப்படியே இடுப்பு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, சதைப்பற்றாக இருந்துச்சுன்னா இறுக்கி பிடிச்சிக்கிறோம். சதைப்பற்று இல்லாத உடம்பாக இருந்தால் கட்டும்போது இறுக்கமாக இருக்கும், கொஞ்ச நேரம் பார்த்தா அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு இறங்கிரும், ஒரு ஜான் கூட இறங்கிரும். அப்படியே அந்த பசியாக இருக்கும்போது வயிறு சுருங்கிருச்சுன்னு வைங்க, அந்த ஆடை சரன்னு கீழே இறங்கிரும், தரையில் இழுபட்டுக்கிட்டு போயிடும். அப்போ இந்த மாதிரியான ஒரு இடுப்பு சிறுத்தவராக அபூபக்கர் அவர்கள் இருந்ததுனால என்னதான் நான் ஆடை அணிந்தாலும் எனக்கு இடுப்பில் நிற்க மாட்டேங்குது, இறங்கிருது, தரையில் தான் வந்து படுது, எனக்குமா இதுன்னு அவர் கேட்குறார். அபூபக்கர் சித்திக் அவர்கள் வந்து நீங்கள் தரையில் இழுபடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டீங்க, எனக்கு அப்படித்தானே இருக்குதுன்னு கேட்குறாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லஸ்த மிம்மை யஸ்னோ ஹுயலா, நீ நீ பெருமைக்கு செய்கிற ஆள் இல்லையே, இப்போ நீ பெருமைக்கு செஞ்ச. அவர் ரசூல் என்ன ஆன்சர் பண்ணுறாங்க, நீ பெருமைக்கு செய்கிறது இல்லை, உன் உடல் அமைப்பு அப்படி இருக்குன்னா அது ஒரு மேட்ரு கிடையாது, தரையில் இறங்குறதே குற்றம் கிடையாது, நீ பெருமைக்கு செய்பவர் இல்லைன்னு அவரை பற்றி ரசூல் என்ன செய்கிறாங்க, அவருடைய கேரக்டரை சொல்கிறாங்க. அபூபக்கர் வந்து அவர் என்ன மாதிரி உடை உடுத்தினாலும் அவர் பெருமைக்கு அப்பாற்பட்டவராக வாழ்ந்திருக்கிறார். ரசூல்லாவுடைய இந்த சர்டிஃபிகேட் பிரகாரம் நீ பெருமைக்கு செய்கிறவன் இல்லை. அப்போ இந்த ஒரு செயலை மட்டும் வச்சு அவங்க சொல்லலை, அபூபக்கர்கிட்ட இந்த ஆடையை வச்சு பெருமை அடிக்கிறது, ஒரு ஒரு அந்தஸ்தை வச்சு பெருமை அடிக்கிறது, அந்த தன்மை அவர்கிட்ட இருக்காது. பெருமை அடித்து கொள்ள மாட்டார், தன்னை பற்றி புகழ்ந்து பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அவர்கிட்ட இருக்கலை. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனித்து கண்காணித்து எடை போட்டு தான் சொல்கிறாங்க, இன்னக லஸ்த மிம்மை யஸ்னோ ஹுயலா, இந்த காரியத்தை பெருமைக்கு செய்பவரில் நீர் ஒருவர் இல்லை. அப்போ நீ அணி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழே இறங்கினாலும் பரவாயில்லைன்ட்டாங்க. அப்போ இதில் என்ன விளங்குறோம்னு கேட்டால், இந்த ஆடை தரையில் இழுபடுதல் என்பதில் முக்கியமாக என்ன இருக்கணும்னு கேட்டால் பெருமை இருக்கணும். பெருமைண்டா என்ன? ஆடை கீழே இறங்க இறங்குறதுல எப்படி பெருமை வரும் அப்படின்னு சொன்னால், அதாவது எல்லாரும் செய்கிற மாதிரி ஒரு காரியத்தை ஒருவன் செஞ்சான்னு சொன்னால் அதில் பெருமை வராது. எல்லாரும் அணிகிறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சால் தான் அதில் பெரிய பெருமை வரும். எல்லாருமே என்ன செய்கிறாங்க, ஒரு ஜிப்பா மாதிரி போடுறாங்கன்னு வைங்களேன், ஜிப்பாண்ட ஆளாக கீழே வரைக்கும் வந்திருக்கு, அதுதான் அந்த ட்ரெஸ்ஸோட அமைப்பு, அதுதான் வைங்க. அதை போட்டு பெருமை அடிக்க முடியாது. எல்லாம் அத்தனை போட்டிருக்கான், எல்லாரும் வந்து ஒரு ஜானுக்கு போட்டிருக்குமே ஒன்றரை முழத்துக்கு இறக்கணான்னு சொன்னால் பெருமைக்கு போகிறான்னு அர்த்தம். எல்லாரும் ஒரு அளவுக்கு இறக்கமாக போட்டிருக்கும் பொழுது இவன் மாத்திரம் என்ன செய்கிறான், இவர்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூடுதலாக இறக்கணான்னு சொன்னால் அவன் வந்து எதுக்காகத்தான் அதை செய்கிறான், பெருமைக்கு செய்கிறான். அப்போ எல்லோரும் செய்கிற மாதிரி ஒரு காரியமாக அந்த ஆடை இருக்குமேயானால் அந்த ஆடையுடைய அமைப்பு அதுவாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும் என்று சொன்னால் அதில் வந்து பேண்ட்டுலாம் இருக்குன்னு வைங்களேன், அது கரண்டியை ஒட்டி தான் இருக்கும், முழங்கால முழங்கால அளவுக்குலாம் இருக்காது. அது தனி வேறு, இப்போ பெரும்புடான்னு வேறு ஒரு பேரில் வச்சுருப்பானுவோம். அப்போ அந்த மாதிரி சில ஆடைகள் அமைப்பு அப்படி இருக்குமே ஆனால் அதை ஒருத்தன் போட்டு இப்படி பெருமை அடிக்கிறது எல்லாம் அப்படி தானே போட்டிருக்கான், எல்லாம் அதே மாதிரி போட்டிருக்காங்கும் போது அவன் பெருமை அடி பெருமை அடித்தல்ங்கிறது எப்படி வரும்? அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நீங்கள் பழைய காலத்து அந்த கதைகள் வரலாறுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராஜாக்கள்லாம் வருவாங்க.
ராஜாக்கள் ஆடை முடி முதுகுக்கு பின்னாடி ஒரு துணியை போட்டிருப்பாங்களா, அது வந்து ரெண்டு மூணு நாலு முழத்துக்கு கீழே கிடக்கும். தூக்கிட்டு வருவாங்க பின்னாடி ஆளுக்கு. அந்த தரையில் ஒரு அவன் துணி வந்து இழுத்துக்கிட்டே வரேன், இழுத்துக்கிட்டே வருவது தான் பெருமை. அந்த ஆடை எல்லாரும் அணிய மாட்டாங்க. இவன் ராஜாங்கிற ஒரு காரணத்தினால இருக்கிற ஆடைக்கு மேலே ஒரு துணியை கட்டி அது அப்படியே சில்க்கு மாதிரி பறந்துக்கிட்டு இருக்கும். அது ஒரு ரெக்கை வரிசை மாதிரி. அவன் நடந்து வரும்போது என்ன செய்யும், தரையில் இழுப்புட்டுக்கிட்டு வரும். அதை தூக்கிக்கிட்டு வர்றதுக்கு நாலு பேர் நிற்பாங்க. அந்த தரையிலேருந்து ஒரு ஆடையை வந்து தூக்கிட்டு வருவாங்க. அப்போ இது இவ்வளவுக்கு இழுக்கிற மாதிரி எதுக்கு போடுறான் அவன்? யாரும் அப்படி போடலை. தரையில் இழுத்துட்டு வர வேண்டிய தேவையும் இல்லை. ஆடை வந்து உடலை மறைக்கிறதுக்கு ஒரு அலங்காரத்துக்கு உள்ள ஒரு விஷயந்தான். இதோட காலோட அள அளவு முடிந்து விட்டது. அதுக்கு மேலே இதுக்கான இவன் நீட்டுறான் நீட்டுறான்னு சொன்னால் அது பெருமைக்கு தான் நீட்டுறான். அப்போ பெருமைக்காகவே என்ன செய்வாங்கன்னா சில ஆளுக்கு வந்து ஆடைகளை நீட்டுவாங்க. அதுதான் பெருமைங்கிறது. அப்படி யார் அணிவதில்லை. அந்த காலத்து மன்னர்கள் அணிகிற மாதிரியான இந்த ஒரு ஆடையை வந்து உலகத்தில் யாரும் அணிய மாட்டாங்க. அப்போ அணிகிறவன்லாம் யாராக தான் இருப்பான்? நான் உன்னை விட பெரிய ஆள், நான் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆள், இந்த ட்ரெஸ்ஸு வந்து உனக்கெல்லாம் கிடையாது, எனக்கு தான் இது இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இதை அணிகிறான்னு சொன்னால் அப்போ இவன் எதில் வந்துடுறான்னு சொன்னால் பெருமைக்கு அணிந்ததில் வந்துடலாம். அப்போ பெருமைக்காக அணிதல் என்கிறது தான் அதில் அளவுகோலை தவிர ஆடை வந்து கொஞ்சம் இறங்குறதுக்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, இயற்கையாக இறங்கக்கூடியதாக இருக்கும். கட்டும்போது ஒழுங்காக கட்டுவாங்க, அப்புறம் இறங்கிறேன். ஒரு ஆடையுடைய அமைப்பே ஒரு கரண்டி கீழே ஒரு இஞ்சி கூட இருக்கும். அப்படி இருப்பது அந்த ஆடையுடைய அமைப்புன்னா அதில் என்ன என்னத்துக்கு இன்னும் பெருமை வரும்? அதை பற்றி ஒன்று நினைப்பே வராதுங்க. அந்த ஆடை அணிகிறானே நம்ம ஒரு டைப் ஆடை அணிஞ்சிருக்கோம் அப்படி அப்படின்னு ஃபீலிங் கூட ஒன்று வராது. சும்மா மாட்டிக்கிட்டு போயிட்டு இருப்பானே தவிர அந்த ஆடை அங்கே அணிந்திருக்கிறதுனால நம்ம நாலு பேர் நம்மளை பார்ப்பாங்க, நம்ம ஒரு நாலு பேர் பார்த்து புகழணும்னு நினச்சா தானே பெருமை. பெருமை பெருமைங்கிறது மனம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். மனம் எப்போ பெருமையாக வரும்னு கேட்டால் அடுத்தவன் பார்த்து என்ன செய்யணும், வியப்படையணும், நம்மளை பற்றி பெருமிதமாக நினைக்கணும், நம்மளை ஒரு அந்தஸ்து உள்ளதாக கருதணும்னு எப்போ நினைக்கிறானோ அந்த நினப்புல தான் பெருமைங்கிறது, செயலில் கிடையாது பெருமை. அப்போ ரசூல்லாட்ட கூட ஒருத்தர் என்ன செய்வார், பெருமை பெருமை உள்ளவன் சொர்க்கத்துக்கு செல்ல மாட்டான்னு சொல்லும்போது ஒரு சஹாபி கேட்பார், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் அழகான செருப்பு போடணும்னு விரும்புகிறோம், ஆடை அழகாக இருக்குன்னு விரும்புகிறோம், இதெல்லாம் பெருமையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ரசூல்லா இது பெருமை இல்லை, இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன் அழகாத்தான் விரும்புகிறான், அல்லவே ரொம்ப பர்சனாலிட்டியாக உள்ளவன், அவன் நீங்களும் அழகாக இருப்பதை தான் விரும்புகிறான், அதனால் நீங்கள் அழகாக இருந்துட்டு போங்க, எவ்வளோ எவ்வளோ அழகாக வேண்டாலும் போட்டுக்கிறங்க எல்லாம். அப்போ அழகாக இருத்தல் என்பது பெருமையில் வரல. எங்கே பெருமை வருதுன்னு கேட்டால் பத்தருல் ஹக் வ கம்துன் நாஸ், ஒரு சத்தியத்தை சொல்லும்போது ஏற்க மறுக்கிறது, மற்றவர்களை மட்டமாக நினைப்பதும் தான் பெருமை. அப்போ மட்டமாக நினைத்தல் என்பது எங்கே வருமோ அதுதான் பெருமை. மட்டமாக எப்போ நினைப்பான்? எல்லாரும் போட்டுக்கிற ஒரு சட்டையை ஒருத்தன் போட்டு இப்படி பெருமை அடிக்கிறது, நீங்கள் போட்டுக்கிற மாதிரியே நான் சட்டை போடுறேன், அது என்ன எப்படி எனக்கு பெருமை வரும்? நானும் போட்டுக்க நீங்களும் போட்டு எப்படி எனக்கு பெருமை வரும்ன்றதில்ல. அடுத்தவன் தான் என்னை பற்றி இப்படி நினைப்பான், நினைக்க மாட்டான். எல்லாரும் அணிகிற மாதிரியான ஒரு ஆடையை ஒருவன் அணிவானையானால் அது பெருமை இப்படி வரும்? பெருமையுடைய அளவு கூட என்னது? மற்றவனை மட்டவன் நினைக்கிறது, அதை மற்றவர்கள் தன்னை உயர்வாக நினைக்கணும்னு கருதுவது. அப்படி கருதுவது தான் பெருமை என்று சொன்னீங்க என்று சொன்னால் எல்லாரையும் போல இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக ஆடை போடுறாங்கல்ல சில ஆட்களுக்காக வேண்டிய, அவங்களுக்கு உள்ளது தான். இன்னும் சொல்ல போனால் இந்த பெருமைக்காக வேண்டிய ஆடையை நீளமாக அணிதல் என்பது கீழே ஆடைக்கு மட்டும் சொல்லலை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேஷ்டி லுங்கி இருக்குதா கீழாடைங்கிறது, கீழாடைக்கு மட்டும் சொல்லலை, மேலாடைக்கும் சொல்லியிருக்கிறாங்க, தலப்பாவுக்கும் சொல்லியிருக்கிறாங்க. தலைப்பாகையை இந்த மாதிரி யார் அதிக நீளமாக அணுகிறானோ அவனுக்கு இதே அது அதுலேயும் இந்த இந்த குற்றம் வருங்கிறாங்க. அதே மாதிரி சட்டை மேலாடை இருக்குதா இல்லையா, மேலாடைங்கிற ஒரு சட்டைன்னு ஒரு அளவு இருக்குதுல்ல, இந்த அளவுல உள்ள சட்டை என்ன செய்கிறான்டா, எல்லாரும் போடுற சட்டைக்கு மாற்றமா அவன் ஒரு மூணு முழத்துக்கு நீளமாக கீழே வரைக்கும் ஒருத்தன் போட்டு போகிறான். யாரும் அப்படி போடலை, ஒன்று ரெண்டு பேர் போடுறாங்க. அப்போ இது பெருமைன்னு வந்துடுது. அப்போ இந்த அரபுகள்லாம் இப்போ போடுறாங்கல்ல சட்டை, இப்போ எல்லாரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு சட்டையை போடுவாங்க, ஒரு சட்டையே நெஞ்சிடறேன், வேட்டியாகவும் அதே அமைஞ்சிடும், சட்டையாக அமைஞ்சிக்கிறோம், கீழே வரைக்கும் வந்துடும், தரையில் வரைக்கும் இடுபடுற அளவுக்கு என்ன செய்கிறாங்க, தோப்புன்னு சொல்லி போடுறாங்க இல்லை இந்த அரபுகள் ட்ரெஸ்லாம். அதெல்லாம் வந்துக்கிட்டு முத முதல்ல ஆரம்பிச்சிருப்பான்ல ஒருத்தன், அவன் பெருமைக்கு போட்டிருப்பான். இன்றைக்கி எல்லாரும் அதை தான் போடுறான். எல்லாரும் அதை தான் போடும்போது இந்த அரபு போயிட்டு அடுத்த ஆள்கிட்ட பெருமை அடிக்க முடியுமா? நானும் அதைத்தானடா போட்டிருக்கேன், நீனும் அதைத்தானே போட்டிருக்க. எவனுக்குமே பெருமையாக தோணவும் செய்யாது, இவனுக்கும் தோணாது. அடுத்தவனுக்கு இதை பார்த்துட்டு பெருமை அடிக்கிறான்னு தோணாது, தனக்காவது தோணுமா? எல்லாரும் போட்டுக்கிற மாதிரி ஒரு சட்டையை நான் போட்டிருந்தா எனக்கு எப்படி பெருமை வரும்? பெருமைக்கு வேலையே இல்லை. இப்போ பெருமையுடைய அளவு என்னன்னு கேட்டால் டிஃப்ரெண்ட்டாக அந்த ஆடைகள் என்ன செய்வது, போட்டு தலப்பா கட்டுறது, தலப்பா கட்டு, தலையில் ஒரு வெ வெயிலுக்காக வேண்டி, ஒரு வெப்பத்துக்காக வேண்டி, ஒரு ஸ்டைலுக்காக கூட தலப்பா கட்டலாம். அது அந்த காலத்து வழக்கம் இருந்துச்சு, ரசூல் அனுமதிச்சாங்க. அதுக்கு எதுக்கு முப்பது முழத்துக்கு தலப்பா கட்டுற? தலப்பாக்குன்னு ஒரு அளவு இருக்கா இல்லையா? ஒரு அளவு நான் நாலு சுற்றி சுற்றிக்கிறது. எல்லாரும் கட்டுறதை விட என்ன செய்வாங்கன்னா தலப்பா இப்படி கட்டுவாங்க. சில சில ஆள்களுடைய தலப்பா எடுத்தீங்கன்னு சொன்னால் என்னவா இருக்கேன், அது ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அளவுக்கு இப்படி பெருசாக இருக்கும். இவ்வளோ துணி அதுக்கு தேவையில்லாமல் சுற்றுற, இதுவும் இதுவும் அதில் வருது. இந்த ஆடையை நீளமாக்குதல் என்பது வந்து வேஷ்டியை நீளமாக்குதல்ங்கிற ஹதீஸை மட்டும் சில பேர் எடுத்துக்கிட்டு பேசுகிறாங்க. ஆடையை நீளமாக்குதல்னு தனியாக ஹதீஸ் இருக்கிறது. அதே மாதிரி நீளமாக்குதல் என்ற குற்றம் வந்து தலைப்பாகையிலையும் இருக்கிறது, சட்டையிலையும் இருக்கிற ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. சட்டையிலையும் இருக்கிற சட்டைன்னு ஒரு அளவு இருக்குதா, நீ எல்லாரும் போடுற மாதிரி சட்டையை போடு, நீ சட்டையை எல்லாரையும் பார்க்குறது, இவங்க எல்லாம் இவ்வளோ தான் போட்டிருக்கிறாங்க, நம்ம இந்த சட்டையை என்ன செய்யணும், கொஞ்சம் பெருசாக இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி தரையில் இழுத்துட்டு வர்ற மாதிரி ஒரு சட்டையை ரெடி பண்ணணும்னு ஒருத்தர் பண்ணுறான். அப்போ எல்லோரும் விசி வித்தியாசமாக நம்மளை பார்க்கணும், ஒரு பெருமையாக பார்க்கணும்னு நினைக்கிறான். அப்போ தான் பெருமை வரும். அப்போ எல்லாரும் அணியிற மாதிரி ஒரு அமைப்பில் வந்து நீங்கள் ஆடை அணிந்து கொண்டீர்களே ஆனால் அதில் பெருமைக்கு வேலையே கிடையாது. இதை பற்றி சொல்லும்போது அபூபக்கர் சம்பவமாச்சா. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அதாவது ஒரு சூரிய கிரகணம் ஏற்படுகிறது அவங்க காலத்தில். இது புகாரில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சாவது ஹதீஸில் வருகிறது. அப்போ சூரிய கிரகணம் ஏற்பட்டவுடனே ரசூல்லாவோடு இருக்கும் பொழுது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த சூரிய கிரகணம் ஏற்பட்டது வந்து தெரியுது. எப்படி எப்படி தெரியும்னா நல்லா முழுமையான பிறகு தான் தெரியும். இந்த காலத்தில் மாதிரி கணித்தெல்லாம் செய்ய முடியாது. இத்தனை மணிக்கு சூரிய கிரகணம்னு அறிவிப்பாங்க. அப்போ லேசாக ஆரம்பிக்கும். நமக்கு பார்த்தா சூரிய கிரகணம் தெரியாது, ஆனால் வந்துருச்சுன்னு நம்ம சொல்லுவோம். ஏதோ சொல்லுவோம், சூரிய கிரகணம் ஏற்பட்டுருச்சுங்கிறத கணிப்பின் மூலமாக கண்டறிந்து நம்ம சொல்லுவோம். ஒரு அளவுக்கு ஒரு காவாசி அளவுக்கு அந்த சூரியனை மறைத்த பிறகு தான் ஒரு கிரகணம் ஏற்பட்டிருக்குங்கிறத நம்மளால் உணர முடியும். அந்த காலத்தில் அப்படி தான் உணர முடியும். ரசூல்லாவுடைய காலத்துலேயும் கிரகணம்ங்கிறது வந்து நல்லா ஓரளவுக்கு பகல் நேரத்தில் இருட்டான பிறகு தான் ஓ சூரியன் வந்து கிரகணம் ஏற்பட்டிருக்குன்னு அறிவாங்க. இப்போ ரசூல்லா வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா பகலே ராத்திரி ஆகுது, பகல் நேரமே இருட்டு மாதிரி வெளிச்சம் மறைஞ்சிக்கிட்டே வருது. பார்த்தா வெளியில் பார்த்தா இருட்டா இருட்டி போன மாதிரி இருக்குது. அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, இருட்டி என்னடா இருட்டி போச்சே, பகலில் இருட்டி போச்சே அப்படின்னு சொல்லி என்ன செய்ய வேகமாக வெளியே வர்றாங்க. வேகமாக வெளியே வரும்போது எப்படி வர்றாங்கன்னா, ஃபகாம யஜுர்ரு சௌபஹு முஸ்தாஜிலன், வேகமாக தன்னுடைய கீழாடை தரையில் இழுபடும்படி வந்தார்கள். ரசூல்லா வேகமாக வர்றாங்க. அந்த வரும்போது அந்த கீழே அணிஞ்சிருக்கிற ஆடை எப்படி அணிஞ்சிருந்தாங்க அவங்க, அதுக்கு காலுக்கும் கீழே தரையில் இழு மிதிச்சிட்டு வர்ற அளவுக்கு அந்த ஆடை அணிந்திருந்திருக்கிறாங்க வீட்டுக்குள்ளே இருக்கும்போது. அப்போ வேகமாக வர்றாங்க அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் சொல்லும் பொழுது அந்த கிரகணத்தை பார்ப்பதற்கு வர்றாங்க. இருட்டி போன உடனே வெளியே வந்து எட்டி பார்க்கணும்ல, என்ன ஏற்பட்டிருக்குன்னு வானத்தை பார்த்தா கண்டுபிடிக்க முடியும். அதற்காக ரசூல்லா வெளியே வரும்போது எப்படி வந்தாங்கன்னா, ஃபகாம யஜுர்ரு சௌபஹு முஸ்தாஜிலன், வேகமாக தனது ஆடை தரையில் இழுபடும்படி வந்தார்கள். எதை இழுபடும்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்க செய்கிறாங்க. எதனால் செய்கிறாங்க? பெருமைக்கு இல்லை, அவசரமாக செய்யப்படுறது அந்த கணக்கெல்லாம் பண்ண மாட்டோம். உ உடுத்தி உடுத்தாமையும் போக முடியல, அவசரமாக போகும்போது வேட்டியை கட்டியும் கட்டாமையும் போகும்போது கொஞ்சம் கீழே முன்ன பின்ன இறங்கி இருக்கும். அதெல்லாம் ஒரு பெருமைக்கு செய்கிற ஒரு விஷயம் கிடையாது. இது புகாரில் வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சாவது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து முஸ்லீமில் ஒரு ஹதீஸில் தெளிவாக ரசூல்லா சொல்கிறாங்க, மஞ்சர்ற இசாரஹு லா யுரீது பிதாலிக இல்லல் மஹீலா, யார் ஒருத்தன் தனது ஆடையை இழுபடும் வகையில் அணிந்து கொள்கிறானோ, இழுபடுவது என்றால் தரையில் இழுபடும் அளவுக்கு, தரையில் உரசும் அளவுக்கு அணிந்து கொள்கிறானோ, லம் யுரிது பிதாலிக இல்லல் மஹீலா, பெருமையை தவிர வேறு எந்த நோக்கம் அவனுக்கு இல்லையோ. அல்ல எப்படி சொல்கிறாங்க, பெருமைக்காகன்னு சொல்லாமல் எப்படி சொல்கிறாங்க, லா யுரீது பிதாலிக இல்லல் மஹீலா, இதன் மூலம் பெருமையை தவிர வேறு எதுவும் அவனுக்கு இருக்கவில்லை, பெருமைதான் அவனுக்கு நோக்கம் என்ற நிலைமையில் அப்படி அணிவானையானால் ஃபைனல்லாஹ் லா யன்துரு இலைஹி யௌமல் கியாமா, கியாம நாள் அல்லாஹ் வந்து அவனை பார்க்க மாட்டான் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி முஸ்லீமில் இருக்கிறது. அப்போ பெருமைக்காக செய்கிறது தான் அது ஒரு விஷயமாகுது. அதே மாதிரி வந்து இந்த ஆடையை நீளமாக்குதல் என்பது கீழே ஆடைக்கு மட்டும் உள்ள கிடையாது. அளவு அதிகமாக பெருமைக்காக அளவை கூட்டுறது தான் கணக்கு. தரையில் இழுபடுறது கூட கணக்கு கிடையாது. மெயின் என்னன்னு கேட்டால் பெருமைக்காக வேண்டி தேவைக்கு ஆடை அணிவது ஓகே. ஒரு ஒரு ஆடைக்கும் ஒரு அளவு மனுஷன் நிர்ணயித்து வச்சிருக்கிறான். அது மனுஷன் தான், அது மார்க்கம் சொல்லாது. நம்ம ஒரு சட்டம்னா இப்படி இருக்குன்ற மார்க்கமாக சொன்னுச்சு, ஒரு சட்டம்னா இப்படி தான் சொல்லி ஒரு நாலு பேர் அறிமுகமாக்கிறாங்க. அப்புறம் சட்டம்னா நம்ம இதுதான் சட்டைன்னு விளங்கிக்கிறோம், இதுதான் டீ ஷர்ட்னு விளங்கிக்கிறோம், இதுதான் ஜுப்பான்னு விளங்கிக்கிறோம். இதெல்லாம் எங்கேருந்து விளங்குறோம்? மக்களுடைய பழக்கத்தை வைத்து அது அதுக்கு ஒரு டிசைன் வந்து அறிமுகமாகி போயிடும். அந்த டிசைனில் இருந்தால் தான் அந்த போய் சட்டையை நீங்கள் சொல்லுவீங்க. வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சேன்னா அதுக்கு வேறு ஒரு பேரை வச்சு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ இந்த ஆடைகளுக்கு ஒவ்வொரு அளவு ஒரு விஷயம் இருக்குதா இல்லையா? இதை எல்லாரும் அணிகிறவன் கவனிக்கிறான். கவனிச்சுட்டு நம்முடைய சட்டை வந்து இவங்க சட்டையில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லி துணியை கூட்டுறான், இன்னும் நாலு மீட்டரில் தை அப்படிங்கிறான். அப்போ இதை அந்த அந்த அடைய அளவு அதிகமாக்குறது எதுக்காக செய்கிறான்னு கேட்டால் பெருமைக்கு தான். எவனும் செய்யலை இல்லை, நான் செய்கிறேன், அப்போ தானே பெருமை வரும். பெருமை எப்போ வரும்ன்றா ஒருத்தரும் செய்யாத செஞ்சால் தான் அது பெருமை வரும். அப்போ ரசூல்லா என்ன வார்த்தையை சொல்கிறாங்கன்னு கேட்டால் பெருமையை தவிர நோக்கம் இல்லை அவனுக்குன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஹதீஸில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரசூல்லா சொன்னதாக இப்னு உமர் அறிவிக்கிறார். மஞ்சர்ர சௌபஹு மகைலத்தன், யார் பெருமைக்காக வேண்டிய ஆடை இழுபடும்படி அணிகிறானோ அவனை வந்து அல்லாஹ் பார்க்க மாட்டான்னு சொல்கிறாரு. அப்போ ஒருத்தர் கேட்குறாரு, ஆடைன்னு சொல்கிறீங்களே, வேஷ்டியா ஆடையா? ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னு கேட்குறாரு. ஆடைன்னு சொன்னால் எல்லாத்தையும் குறிச்சிரும். ஆடையை வந்து நீளமாக அணிந்தானேயானால் அவனை அல்லாஹ் பார்க்க மாட்டான்ங்கிறது சட்டைக்கும் குறிக்கும், வேஷ்டியும் குறிக்கும், தலப்பாவும் குறிக்கும், எல்லாத்தையும் குறிச்சிரும். அப்போ ஒரு கரெக்ஷன் பண்ணுறாரு அவர்கிட்ட, நீங்கள் ஆடையை நீளமாக அணிதல் நீங்கள் சொல்கிறீங்களே, ஆடைன்னு ரசூல்லா சொன்னாங்களா வேஷ்டின்னு சொன்னாங்களா? வேஷ்டின்னு சொன்னால் கீழே ஆடையை மட்டும் குறிக்கும், வேஷ்டி மட்டும் தான் குறிக்கும், சட்டை பெருசாக அணிவதை குறிக்காது. ஆடைன்னு சொன்னால் எல்லாத்தையும் குறிச்சிரும். அப்போ ரசூல்லா எதை சொன்னார்கள்னு கேட்கும் பொழுது, மாஹச இசாரன் உலா கமீசன், இசார வேஷ்டி சட்டைலாம் பிரிச்சுலாம் சொல்லல, ஆடைன்னு தான் சொன்னாங்கங்கிறார். ரசூல்லா சொன்னது வேஷ்டி சட்டை என்று அது குறிப்பிட்ட ஆடையுடைய பேரை அவங்க சொல்லவே இல்லை. ஆடைன்னு பொதுவான பேரை சொன்னாங்க. ஆடைன்னா பொதுவான பேர், சட்டைன்னா குறிப்பிட்ட ஒரு வகைக்கு பேர், வேஷ்டினா குறிப்பிட்ட ஒரு வகைக்கு பேர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட வகை ஆடையை சொல்லவே இல்லை, ஆடை என்று தான் சொன்னார்கள். அப்போ ஆடையை நீளமாக்கத்தான் தடை இருக்குது. அது வேஷ்டிக்கு மாத்திரம் உள்ள தடையாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆடை இன்னும் சொல்ல போனால் இந்த ஜும்மாவிலெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, சில அஜர்த்துமார்கள் வந்து உரை நிகழ்த்துவார்கள். எவனும் போடாத ஒரு ஆடையை போடுவார்கள். யாரும் வழக்கத்தில் இப்படி கிடையாது. ஒரு சேர்வான் போட்டு கருப்பாக போட்டு ஒன்று சட்டையும் போட்டு அந்த எல்லாம் போட்டுக்கிறார். அதுக்கு மேலே என்ன செய்வார், ஒன்று போர்த்திட்டு வருவார். அதை பார்த்தா என்ன செய்யும், இப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி யாரும் வழக்கத்தில் அவரே எப்பவும் போட மாட்டார், நீங்களும் போட மாட்டீங்க. யாரும் போடாத ஒரு ஆடை சும்மா நிற்கிறார்ல, இதான் இதுதான் எல்லாம் பார்க்க மாட்டாங்கிறது. இவங்க வேஷ்டியோட சுருக்கி என்ன தப்பிக்க பார்க்குறாங்க. நீங்கள் நீங்கள் அணிகிற ஆடை வந்து எல்லாரும் அணிகிற ஆடையா? நீ அணிகிற ஆடையில் ஜிப்பா போட்டுக்க தலப்பா போட்டு எல்லாரும் அணிகிற ஆடைகளில் ஏதோ ஒன்றை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் இந்த இமாம்கள் ஹுத்பா உரை நிகழ்த்தும் போது அணிகிற ஆடையை பார்த்தீங்கன்னா யாரும் அடிக்கிற அணிகிற ஆடையை ஃபுல் ஓப்பனாக இருக்கேன், அப்படி திறந்து வக்கீல்லாம் போட்டு போகிறோம் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி ஒரு ஆடையை போட்டு வந்து நிற்பார். இது எதுக்கு அப்படி நிற்கிறாரு? நீ ஆடை மறைக்கிற உள்ள ஆடை உள்ளே போட்டுவிட்ட, இந்த இடத்துல மேடையில் நிற்கும் போது உன்னை டிஃப்ரெண்ட்டாக இது காட்டுற பெருமை தானே தவிர, பெருமையை தவிர என்ன இருக்குது? யார் அணியாத ஒன்றை நான் அணியணும்னு காட்டுறது இவங்களுக்கு தான் அது குறிக்கும். அதை பற்றிலாம் பேசாமல் என்ன செய்கிறாங்க, வே வேஷ்டிக்கு மட்டும் பெரிய பயான் பண்ணுவாங்க. வேஷ்டி இறக்குற இப்போ நரகம் அப்படியே கரண்டை கீழே அப்படி பயான் பெருசாக பண்ணுவாங்க. அடே அதுக்கு மட்டும் சொல்லப்படல, எல்லா ஆடைக்குமே சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இது புகாரில் ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸில் வருது. அதில் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அதாவது கீழாடை மட்டுங்கிறது இப்னு உமர் சொல்கிறாங்க, மாகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் இஸார், வேஷ்டி சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் சொன்ன அனைத்துமே ஃபஹுவல் கமீசி, அது சட்டைக்கும் தான். ரசூலுல்லாஹ் வேஷ்டிக்குன்னு சொன்ன அனைத்து எதுக்கும் தான், அந்த பெருமைக்காக வேண்டி ஆடையை அதிகப்படுத்துவதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே தவிர வேஷ்டிக்குன்னு பிரத்யேகமாக சொல்லலை அப்படின்னு சொல்லி இப்னு உமர் சொல்கிறார். அவருடைய கருத்துன்னு வச்சுக்கலாம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல் இஸ்பாலு ஃபில் இசாரி, ஆடையை அதிகப்படுத்தல் என்பது அந்த குற்றம் என்பது வேஷ்டியிலையும் வரும், ஒல் ஹமீசி சட்டையிலையும் வரும், ஒல் இமாமத்தி தலப்பாவிலையும் வருங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆடையை அதிகப்படுத்தல் பெருமைக்காக வேண்டி ஆடையை அதிகப்படுத்தல் என்ன, நான் வேஷ்டிக்கு மட்டும் சொன்ன நினச்சிக்கிறாதீங்க. ஆடையை இருக்கிற அளவுக்கு மேலே ஜாஸ்தி ஆக்குதல் என்பது வந்து வேஷ்டிக்கும் வரும், சட்டைக்கும் வரும், தலப்பாக்கும் வரும், மூணுக்கும் சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ். இது நசையில் வரக்கூடிய ஒரு தெளிவானது. மூணையும் சொல்லிட்டு தான் இவர்களை அல்லாஹ் கியாம நாளில் பார்க்க மாட்டாங்கங்கிறாங்க. அல் இஸ்பால் ஃபில் இசாரி உல் கமீசி உல் இமாமத்தி. கமீஸ்னா சட்டை, இமாமத்துனா தலப்பா, இசார்னா வேஷ்டி, மூணுலையும் வருங்கிறாங்க. ஆடைகளை அதிகரிக்கக்கூடாது என்கிற அந்த கட்டளை, அந்த குற்றம் மூன்றுலையும் வரும் சொல்லிவிட்டு, மஞ்சர்ர மின்ஹா ஷையன், இவற்றில் எந்த ஒன்றை ஒருவன் அளவு அதிகப்படுத்தி கொண்டாலும், ஹுயலா பெருமைக்கு அதிகப்படுத்தி கொண்டாலும், லா யன்துருல்லாஹு இலைஹி யௌமல் கியாமா, கியாம நாள்ல அல்லாஹ் அவனை பார்க்க மாட்டான். அப்போ நீங்கள் அணியிற வே வேஷ்டிக்கு மட்டும் சொன்ன மாதிரி வைத்து கொண்டு கரண்டி கரண்டி ஊற்று ஊற்று பார்ப்பாங்க, கரண்டிகள் கரண்டிகள் இருக்குண்டு. நீ போட்டுக்கிற ஜிப்பாவே மார்க்கத்தில் இல்லாத அளவுக்கு கூடுதலாக இருக்குது, நீங்கள் அடிக்கிற தலப்பாவே எல்லை மீறின அளவுக்கு சுற்றி வச்சுக்கிட்டு இருக்கிற. அப்போ நீங்கள் எதை மட்டும் பார்க்குறீங்க? எல்லா ஆடைகள்லையும் ஆடையை கொண்டு பெருமை அடிக்கக்கூடாது. சுருக்கமாக சொல்ல போனால் ஆடையில் மற்றவர்கள் அணிவதை விட அதிகப்படுத்துதல். ஒரு ஆடை இல்லாமல் மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு காலம் வேறு. அந்த காலத்தில் ஆடைகள் ஒரு ஆடைக்கு மறு ஆடை கிடையாது. அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து ஒருத்தனை வந்துக்கிட்டு ஒரு சட்டைக்கு ஒரு மீட்டரில் செய்கிற சட்டைக்கு நாலு மீட்டர் எடுத்துக்கிட்டான்னு சொன்னால் அந்த ஒரு பஞ்சம் வேறு ஏற்படும். பொருளாதார ரீதியாகவும் அந்த அந்த காலத்து மக்களுக்கு பெரிய சிரமத்தை ஏற்படுத்தும். அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஆடையை இழுத்துக்கொள்வதுன்னு சொன்னார்கள். அது எதுக்கு மட்டும் உள்ளது இல்லை, கீழாடைக்கு மட்டும் உள்ளது இல்லை என்பதையும் கவனித்துக் கொள்ளணும். பெருமைக்கு செய்யக்கூடாது என்பதையும் கவனத்தில் கொள்ளணும். இது குறித்த கூடுதல் விவரங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், அடுத்த வாரத்துக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு.